ஒரு 5 நிமிஷம்.
கிருஷ்ணா திருமண மண்டபத்தின் உரிமையாளர் திரு வேலுச்சாமி அவர்கள் வாவிபாளையம் அறக்கட்டளையில் தன்னை அறங்காவலராக இணைத்துக் கொண்டு சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அனைவர் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வாழ்க வளமுடன்.
நன்றி பேசுகிறேன்.
வாழ்க வளமுடன். நிறைவாக நமது வாவிபாளையம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் ஆற்றல் மிகு செயலாளர், இந்த விழா இந்த அளவுக்கு சிறப்பாக நடக்குது அப்படின்னா அவருடைய மிகப்பெரிய பங்களிப்பு இந்த விழாவின் வெற்றியில் அமைந்திருக்கிறது. இந்த விழாவை மிக வெற்றிகரமாக நடத்திய மன மகிழ்ச்சியோடு வாவிபாளையம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் செயலாளர் திரு மனோகர் அவர்கள் நன்றியுரையாற்ற வருகிறார்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரருள் குருவே துணை. அனைவருக்கும் மதிய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். காலம் கருதி சுருக்கமாக நாம் இது பண்ணிக்கலாங்க. ஒரு அற்புதமாக காலை ஒரு 9:30 மணிக்கு வேதாத்திரிய கும்மி ஒரு சிறப்பான ஒரு துவக்கத்தை தந்த வேதாத்திரிய குழுவினருக்கும், அதைத் தொடர்ந்து ஒரு குறும்படம் நமக்கெல்லாம் அறக்கட்டளை மற்றும் அறிவித்திருக்கோயில் தவமுடைய சிறப்புகளை வெகு சிறப்பாக ஒரு படத்தொகுப்பாக கடந்த ஒரு மாத காலமாக தயாரித்து அதை வெளிப்படுத்திய வேதாத்திரிய தகவல் தொழில்நுட்பத்துறை குழுவினருக்கும் மகிழ்வுடன் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஒரு அற்புதமாக இறைவணக்கம் குரு வணக்கம் பாடிய கீதா ராஜா தம்பையருக்கும், தவம் நடத்தி தந்த பாப்பாத்தி பிச்சை தம்பையருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமது அறக்கட்டளையுடைய தலைவர் ஒரு சிறப்பான ஒரு அற்புதமாக ஒரு வரவேற்புரை நல்கி அறங்காவலரை கௌரவித்துக் கொண்டிருக்கக்கூடிய TR மோகன் மோகனா தம்பதியர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய அன்பு தந்தை, நம் எல்லோருக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய VM Kandasamy Palanimal தம்பதியர்களுக்கும் அறக்கட்டளை சார்பாக மகிழ்வுடன் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னிலை வகித்த நமது பொருளாளர் அசோக்குமார் ஈஸ்வரி தம்பதியருக்கும், இந்த கிருஷ்ணமகால் என்கின்ற அறிவித்திருக்கோயில் திருமண மண்டபத்தை நமக்கு வழங்கி நம்மோடு இருந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கும் வேலுச்சாமி சுமதி தம்பதியருக்கும் மகிழ்வுடன் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமக்கெல்லாம் அனைவருக்கும் இன்முகத்தோடு கனியை வழங்கி இங்கு வந்து சிறப்பித்து கொண்டிருக்கும் திருமூர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியுடைய நமது VSP துணைத் தலைவர் ஜி மோகன் சுதா தம்பதியர்களுக்கும் அறக்கட்டளை சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கூடலூரிலிருந்து வருகை புரிந்து நம்முடைய நட்பு அன்புக்கேற்ப ஒரு அற்புதமாக ஒரு உயிர்கலப்பு தவத்தை நடத்தி நம்முடைய உள்ளங்களில் நல்ல ஒரு மேன்மை கொடுத்த பாஸ்கர் வனிதா தம்பதியர்களுக்கும்.